வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம்டா, இது வந்து வெள்ளை மீன் கருவாடுங்க. இது நம்ம வலையில் வந்தது தான், காய வச்சுருந்தோம். இதை தான் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வாங்கியிருக்கோம், அஞ்சு முட்டை. அந்த முட்டையை ஆம்லெட் போட்டு கருவாட்டு குழம்புக்கு நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி காய வச்சுருக்கோண்டு. கருவாட்டை வந்து குழம்பு வைக்கிறோம்னா ஊரெல்லாம் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு காயணும். நாங்கள் அந்த ஊறல் கருவாடை தான் குழம்போட குழம்பா இந்த கருவாடு சதை வந்து கரைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ரெண்டு நாளைக்கு காய வச்சா நம்ம அப்படியே அல்வா துண்டு மாதிரியே கிடக்கும் கருவாட்டு குழம்புல. செம்மையான ஒரு டேஸ்டான மீன் தாங்க கருவாடு. பொடிசு பொடிசாக நறுக்குங்க. இப்போ வந்து வெள்ளை மீன் கருவாடை வந்து பேர்வாதி பகுதியை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க கத்தியை வச்சு வெட்டி விடுவாங்க. போடுங்க நடு அது காய வச்சிருங்க. இது வந்து பாருங்க, நல்லா ஊறல் கருவாடு. நம்ம குழம்புல போடும் போதே நல்லா கரைஞ்சிரும். ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நான் பேர்வாதி கருவாடு தான் எடுத்திருக்கேன். பேர்வாதியை ரெண்டு நாளைக்கு காய வச்சு இன்னொரு நாள் நான் வைக்கிறதுக்கு வச்சுட்டேன். நம்ம கருவாடை வெட்டி வெந்நீர் தண்ணி கொஞ்சம் இளம் சூடாக வச்சு அந்த வெந்நீர் தண்ணியில் தானே இப்போ கருவாட்டை துண்டு துண்டாக வெட்டி அந்த தண்ணியில், ஏண்டா அந்த வெந்நீர் தண்ணிக்கு வந்து உப்பு கசம் கொஞ்சம் நீங்கி போகும், கருவாட்டில் உள்ள உப்பு போயிடும். நம்ம குழம்பு வைக்கும்போது கருவாடு டேஸ்ட்டும் கொஞ்சோண்டு குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கிறணும். ஏண்டா நம்ம வெந்நீரில் வச்சு அலசி கழுவுறனால அதில் உள்ள உப்பு ஃபுல்லாக போயிடும், கருவாட்டில் உள்ள உப்பு. அதனால நம்ம குழம்புக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இளம் சூட்டில் தான் நான் கருவாட்டை போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டுண்டு. அந்த உப்பு கசமானது வந்துடும், அந்த வெந்நீருக்கு தான் வரும். நீங்கள் இளம் சூடாக வச்சு இப்படி கருவாடு வாங்கினீங்கன்னா அந்த கருவாட்டை இளம் சூட்டில் போட்டு இப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்நீரில் கழுவிட்டு நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அலசிக்கிடுவோம். நல்லா வெந்நி தண்ணீர்ல இருந்து அலசி எடுத்தாச்சு. நாங்கள் பச்சை தண்ணி ஊற்றியும் நல்லா அலசி எடுத்துட்டோம்.
ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவழிச்சிட்டு வந்து வந்துட்டு போவாங்க. மாலை போட்டிருந்தாலும் வராது.
இப்போ வந்து நாங்கள் கருவாட்டை நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ கருவாட்டு குழம்புக்கு வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் தேவை. இப்போ கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வெட்டிக்கிருவோம். நம்ம கருவாட்டு குழம்புன்னு சொன்னாலே போதுங்க, எப்படி பக்கத்து வீட்டுக்கு வந்து மணக்கிற மாதிரியே இந்த கருவாட்டு குழம்பு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த கருவாட்டோட வாசம், அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கும்போது அந்த ஆள் அந்த வாசம் மட்டும் பார்த்தீங்கன்னா கம்ம கம்மன்ட்டு வரும். அப்படியே கருவாட்டு குழம்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் கேட்பாங்க, உங்க வீட்டுல என்ன குழம்பான்னு கேட்பாங்க. நான் கருவாட்டு குழம்பு தான் அப்படின்னு நல்லா மணக்குதேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வாசத்தோட குழம்பு வைக்கணுங்க. அப்பந்தான் பக்கத்து வீட்டுல உள்ளவங்க வந்து கேட்கணும் குழம்பு தாங்கன்னு. அப்படி மணக்குங்க கருவாட்டு குழம்புடான்னு சொன்னாலே போதும், எங்க வீட்டுல எல்லாருமே ஆளுக்கு முன்னாடியே சாப்பாடுக்கு ரெடி ஆகிடுவாங்க. இந்த கருவாட்டை வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றதோட நெருப்புல தீய மூட்டி நெருப்புல சுட்டு எடுப்போம் பாருங்க கருவாட்டு வாடை, அப்படி ஒரு வாசமா இருக்குங்க. பழைய கஞ்சிக்கு கருவாட்டை சுட்டு குடிச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். கருவாடு வந்து எப்பயுமே கருவாடு வந்து யாருமே சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. கருவாடு அவ்வளோ ஒரு டேஸ்டாவும் இருக்கும், அவ்வளோ ஒரு மணமா இருக்கும். அதனால நாங்க சுட்டே சாப்பிட்டுருவோம். இன்னைக்கு குழம்பு வைப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் நாங்கள் கருவாட்டு குழம்பு வைக்கோம். நான் ஏற்கனவே புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம தேங்காய் அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியில தான் நான் புளியை கரைச்சிக்கிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு பொடி சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். நம்ம கட் பண்ண கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுருவோம் குழம்புல.
ஆம்லெட் போடுறதுக்காண்டி எங்கள் அத்தைகிட்ட வெங்காயம் கொடுத்துருந்தோம். அவங்க பொடுசு பொடுசாக நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தக்காளியை வெட்டி சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு வந்து கூட்டியாச்சு. நம்ம விறகடுப்பில் தூக்கி வைப்போம். குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கருவாடை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ விறகடுப்பில் தான் நம்ம சமைக்க போகிறோம். இப்போ நெருப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுருவோம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சிருக்கிற கருவாட்டை நம்ம குழம்புல சேர்த்து விடுவோம். அப்போ தான் அந்த குழம்பு கொதிக்கும் போது கருவாட்டை ஏன் சேர்க்குறோம்னா அந்த வாசமும் அந்த டேஸ்ட்டும் ஒன்றா கலக்கும் போது அந்த குழம்பு சுவை வந்து ரொம்ப வேற லெவலாக தாங்க இருக்கும். இப்போ வந்து நல்லா கம கமன்னு வாசம் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிருவோம். என் பேரன் தான் கத்திக்கிட்டு கிடக்கான். என்ன பாருங்க, கருவாட்டு நல்லா கொதிச்சு வரையும் அந்த கருவாட்டை சேர்த்தோம் பாருங்க. நல்ல ஒரு வாசம் கம கமண்டுங்க கருவாட்டு வாசம். அவ்வளோ ஒரு மணமா இருக்குதுங்க குழம்பு. அப்படியே சாப்பிடலாம் போல தோணுது. ஏண்டா காய்கள்லாம் நல்லா வெந்து கருவாடும் நல்லா வெந்து குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாளிச்சு வெந்தயம் போட்டு தாளிச்சா அவ்வளோ ஒரு வாசமா இருக்கும். இப்போ குழம்பு காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா கம கமன்னு கருவாட்டு வாசம் வந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சு நிறையா பேர் வந்து தாளிக்கும் போது வந்து கருவாட்டு குழம்புக்கு வந்து கடுகு போட்டுறீங்க. கடுகு போடாதீங்க, வெந்தயம் போட்டு தாளிங்க. அப்பதான் கருவாட்டு குழம்புக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வந்துருச்சு. நல்லா கம கமன்னு வாசம். இப்போ நம்ம தாளிச்சிருவோம். ஏறிடுச்சு. நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ ஆம்லெட்டுக்கு நாங்கள் ரெடி பண்ணுறோம். தோசைக்கல்லில் தான் ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ ஆம்லெட்டுக்கு நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஆம்லெட் ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட்ருவோம். ஏற்கனவே நாங்கள் சொன்னோம்ல, ஊறல் கருவாடு. ஊறல் கருவாடை வச்சு தாங்க குழம்பு வச்சோம். ஊத்தையிலே வாசத்தை பாருங்க, எவ்வளோ வாசம் கம கமன்னு இருக்குது. கருவாடு கரைஞ்சி தான் போய் இருக்கும். கருவாடை பாருங்க, நான் பீஸ் பீஸாக போட்டேன். ஏன்டா ஊறல் கருவாடு குழம்புக்குள்ளே கரைஞ்சி இப்படி சின்ன சைஸாக கிடக்கும்போது நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சொல்லையே வேண்டாங்க கருவாட்டு குழம்பு அவ்வளோ ஒரு கமகம வாசத்தோட அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நம்ம கருவாட்டை சேர்த்தோம் பாருங்க குழம்புல, இதோட வேற லெவல் தாங்க, சரியான டேஸ்ட்டுங்க. அதுக்கு நாங்கள் தொட்டுக்கிற என்னது பொரிச்சிருக்கோம்னு பாருங்க, ஆம்லெட் பொரிச்சிருக்கோம்.
சோத்துல நல்லா கத்திரிக்காயை பிணைஞ்சு விட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு. அதுவும் வெள்ளை மீன் கருவாடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க.
சூப்பராக இருக்குது. வெலை மீன் கருவாட்டுக்கும் முட்டை ஆம்லேட்டுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி உங்கள் வீட்லேயும் சமைச்சி சாப்பிட்டு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு வாசமாக இருக்குது பாருங்கள் வெலை மீன் கருவாடு. முருங்கைக்காவுக்கு இதுக்கும் கத்திரிக்காவுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
உண்மையிலேயே கருவாட்டு குழம்பு வேறு லெவல் தாங்க. நீங்களும் இதே மெத்தடுக்கு கருவாடை வாங்கி வெந்நீரில் நல்லா அலசி எடுத்துட்டு நம்ம கொதிச்சு வரும்போது தான் அந்த கருவாட்டை கொண்டு போய் சேர்க்கணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட் நல்லா கொடுக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க கருவாட்டு குழம்புக்கு. என்னோட சின்ன வெங்காயம் கிடையாது, பல்லாரி தான் இருந்துச்சு. அதனால நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இதோட வேற டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. நல்ல ஒரு சாப்பாடு. மதிய நேரம் நல்லா சிலு சிலுண்டு காற்று வருது எங்கள் ஊரில். இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கும் சில்லுண்டு உள்ள ஏசி காற்றுக்கும் நல்ல ஒரு சாப்பாடு, கருவாட்டு குழம்பும் ஆம்லெட்டும் பொரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம என் பெல் பட்டனை தட்டிக்கிட்டு போங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.